அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வ பரகாத்துஹு. டே குருட்டு பயலே, டே செவிட்டு பயலே அப்படின்னு உங்களை யாராவது திட்டுறாங்களா? ஆமாங்க, திட்டுறாங்க. நான் சொல்லக்கூடிய இந்த செயலுக்கு நீங்கள் தகுதியுள்ளவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் தான் செவிட்டு பையன், நீங்கள் தான் குருட்டு பையன். அப்படி என்ன ஒரு செயல்னு கேட்குறீங்களா? அல்லாஹ் ரசூல் சொல்லி கொடுத்த விஷயத்தை எவன் இந்த உலகத்தில் நடைமுறைப்படுத்தலையோ அவன் தான் செவிட்டு பையன், அவன் தான் குருட்டு பையன். அல்லாஹ் வந்து குரானில் வாக்கீமு சொலாத்த வாத்து ஜக்காத்தை, நீங்கள் தொழுங்க தொழுங்கன்னு தொழுங்கன்னு அல்லாஹ் பல இடத்துல சொல்கிறான். ஆனால் நம்ம என்ன செய்ய மாட்டேங்கிறோம்? அந்த குரான் வசத்தை பார்க்கவும் மாட்டேங்கிறோம், நம்ம அதை கேட்கவும் மாட்டேங்கிறோம். இப்போ சொல்லுங்கள், நம்ம குருட்டு பயலா, நம்ம சவுட்டு பயலா? அதே போல் நம்ம அல்லாஹ் ரசூல் நமக்கு எந்தெந்த விஷயத்தையெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்களோ அந்தந்த விஷயங்களெல்லாம் நம்ம செய்யாமல் இருந்தோம்னா நம்ம தான் குருட்டு பையன், நம்ம தான் சவுட்டு பையன். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் குருட்டு பயலா அல்லது சவுட்டு பயலா? வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.